மாணவர்கள் ஒரு நாட்டின் எதிர்காலம் மட்டுமல்ல, அந்த நாட்டின் மனசாட்சியும் கூட. இன்று நாம் பார்க்கும் பல உரிமைகள் பல தசாப்தங்களுக்கு முன் மாணவர்கள் வீதியில் இறங்கி போராடியதால் கிடைத்தவை. ஆனால் வரலாற்றிலேயே முதன் முதலில் மாணவர்கள் எப்போது கிளர்ந்திருந்தார்கள் தெரியுமா? சுமார் 800 ஆண்டுகளுக்கு முன்பு பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ் நகரில் ஒரு மதுக்கடையில் தொடங்கிய சிறு சண்டை ஒரு நாட்டின் கல்வி முறையை மாற்றி அமைத்தது. 1229 பாரிஸ் பல்கலைக்கழக வேலைநிறுத்தம். இதுதான் வரலாற்றில் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்ட முதல் பெரிய மாணவர் போராட்டமாகும். 13ஆம் நூற்றாண்டில் பாரிஸ் பல்கலைக்கழகம் உலகின் அறிவு மையமாக திகழ்ந்தது. ஆனால் அப்போது மாணவர்களுக்கும் உள்ளூர் மக்களுக்கும் இடையே கடும் மோதல் நிலவியது. மாணவர்கள் தங்களை அறிவாளிகளாக கருதி கொண்டனர். உள்ளூர் மக்களோ அவர்களை தொந்தரவு செய்வர்களாக பார்த்தனர். குறிப்பாக மாணவர்களுக்கு தனிப்பட்ட சட்ட பாதுகாப்பு இருந்தது. அவர்கள் தவறு செய்தால் சாதாரண நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட மாட்டார்கள். திருச்சபை நீதிமன்றத்தில் தான் விசாரணை நடக்கும். இது மக்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருந்தது. 1229ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒரு ஷ்ரோ டியூஸ்டே திருவிழா சம்பவம் பாரிஸின் புறநகர் பகுதியில் நடைபெற்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த புறநகர் பகுதியில் இருந்த ஒரு மதுக்கடையில் சில மாணவர்கள் மது அருந்தினார்கள். மதுவின் விலை மற்றும் தரம் தொடர்பாக கடைக்காரருக்கும் மாணவர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது பெரிய அடிதடியாக மாறியது. மாணவர்கள் கடைக்காரரை அடித்து துவம்சம் செய்துவிட்டு சென்றனர். மறுநாள் இதற்கு பழிவாங்க அந்த மதுக்கடைக்காரர் தனது ஆதரவாளர்களுடன் வந்து மாணவர்களை தாக்கினார். இந்த செய்தி காட்டுத்தீயாக பரவியது. பாரிஸ் நகரின் காவல்துறை தலைவர் ராணி பிளான்ச் உத்தரவின் பேரில் மாணவர்களை கடுமையாக தாக்கினார். இதில் சம்பந்தமே இல்லாத பல மாணவர்கள் கொல்லப்பட்டனர். பல்கலைக்கழக நிர்வாகம் கொதித்தெழுந்தது. எங்கள் மாணவர்களுக்கு நீதி வேண்டும், இல்லையென்றால் நாங்கள் கற்பிக்க மாட்டோம் என்று பேராசிரியர்களும் மாணவர்களும் அறிவித்தனர். வரலாற்றின் முதல் பெரிய கல்வி வேலைநிறுத்தம் தொடங்கியது. ஆசிரியர்கள் வகுப்புகளை புறக்கணித்தனர். மாணவர்கள் பாரிஸை விட்டு வெளியேறி இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் மற்றும் கேம்பிரிட்ஜ் போன்ற இடங்களுக்கு சென்றனர். பாரிஸ் நகரம் தனது முக்கியத்துவத்தை இழக்கத் தொடங்கியது. 2 ஆண்டுகள் பாரிஸ் பல்கலைக்கழகம் முடங்கியது. இறுதியில் 1231 9ஆம் போப் கிரெகரி தலையிட்டார். அவர் பேரண்ட்ஸ் சயின்ஸ் சியரியம் என்ற ஆவண பத்திரத்தை வெளியிட்டார். இது பல்கலைக்கழகங்களின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் பல்கலைக்கழகங்களுக்கு சுயாட்சி வழங்கப்பட்டது. மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களுக்கு தனிப்பட்ட பாதுகாப்பு சட்டம் உறுதி செய்யப்பட்டது. கல்வி நிறுவனங்களில் காவல்துறை நேரடியாக நுழைவது தடை செய்யப்பட்டது. இந்த வெற்றியில்தான் நவீன பல்கலைக்கழகங்கள் சுதந்திரமாக இயங்குவதற்கு அடிப்படையாக அமைந்தது. ஒரு மதுக்கடையில் தொடங்கிய சிறு சண்டை உலக வரலாற்றில் மாணவர்களின் சக்தியை பறைசாற்றும் ஒரு மாபெரும் போராட்டமாக மாறியது.
அன்று பாரிஸில் தொடங்கிய அந்த மாணவர் எழுச்சி இன்று வரை உலகம் முழுவதும் அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஒவ்வொரு மாணவருக்கும் உந்து சக்தியாக இருக்கிறது. மாணவர்களின் குரல் அடக்கப்படலாம், ஆனால் ஒருபோதும் ஒடுக்கப்பட முடியாது. வரலாற்றின் மற்றொரு சுவாரஸ்யமான பக்கத்தோடு மீண்டும் சந்திப்போம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் கொண்ட போட்டு விடுங்கள்.